நான் ஒரு ஹோட்டலுக்கு போனேன். மெனு படிச்சுட்டு உணவுக்கு ஆர்டர் கொடுத்தேன். சுமார் இருபது நிமிஷம் கழிச்சு ஆண்களும் பெண்களுமா பத்து பேர் நான் அமர்ந்திருந்த டேபிளுக்கு பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாங்க. தேவைக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே உணவு வந்துச்சு. கூச்சலும் கும்மாளமும் உணவு சாப்பிட்டாங்க. எனக்கு இன்னும் உணவு வராத கவனிச்ச ஒருத்தர் அதை கிண்டலாக சொன்னார், என்னை இந்த ஹோட்டலில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், அதனால தான் விரைவான மற்றும் சிறந்த சேவை, பிச்சை எடுக்கிற மாதிரி காத்திருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொன்னார். என்னால் அதை பொறுத்துக்கவே முடியல. ஆர்டர் கேன்சல் செஞ்சுட்டு புறப்படலான்னு வெயிட்டரை கூப்பிட்டேன். வெயிட்டர் அமைதியாக என்கிட்ட சொன்னார், சார், உங்களுடைய ஆர்டர் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதை எங்கள் தலைமை செஃப் அவரே தயாரிச்சிட்டு இருக்காரு. அவங்களுக்கு தரப்பட்ட உணவு அவசரமாக இங்கே படிக்கிற மாணவங்களால செய்யப்பட்டது. உங்கள் உணவை எங்கள் தலைமை சமையல்காரர் தயாரிச்சிட்டு இருக்காருன்னு சொன்னார். நான் அமைதியான பொறுமை காத்தேன். கொஞ்ச நேரத்தில் எனக்கு உணவு வந்தது. அதை சிக்ஸ் வெயிட்டர்ஸ் எனக்கு பரிமாறினாங்க. மிகவும் சுவையான உணவு. நான் ஆர்டர் கொடுக்காதது. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் ஹோட்டலில் நுழைஞ்சப்பவே ஹோட்டலோட அதிபர் என்னை பார்த்துட்டாரு. அவர் என்னோட பள்ளி நண்பர். அவர் என்னை ஆச்சரியப்படுத்த விரும்பினார். என்னோட எளிய உணவை பணக்கார உணவா மாத்தி எனக்கு ராயல் ட்ரீட் கொடுக்குமாறு சமையல் அறைக்கு அறிவுறுத்தினார். பக்கத்து டேபிள்ல இருந்தவங்க வாயடைச்சு போயிட்டாங்க. அவங்களால பேசவே முடியல. தங்களுக்கு ஏன் அத்தகைய சேவை கிடைக்கலன்னு தங்களுக்குள்ள வருத்தமா பேசிக்கிட்டாங்க. அதுதாங்க வாழ்க்கை. சிலர் நம்மை பார்த்து நகைப்பார்கள். தாங்கள் சிறப்பானவர்கள் என்று குத்தி காட்டுவார்கள். கடவுள் தனக்கு செல்வமும் மகிழ்ச்சியும் கொடுத்திருக்கிறார் என்று நம்மளோட இயலாமையை சுட்டி காட்டுவாங்க. உங்களுக்கு கூட வருத்தமாக இருக்கலாம். இவ்வளவு நாட்களாக உழைச்சும் பொறுமையாக இருந்ததுக்கும் இன்னும் திருப்புமுனை வரலையே, அந்த மன உளைச்சலால் ஏன் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது என்று அபத்தமான எண்ணங்கள் கூட வரலாம். கவலை கொள்ளாதீர்கள். கடவுள் உங்களுக்கு நல்ல ஒரு உணவு தர வேண்டும் என்று உங்களை காக்க வைத்திருக்கலாம். அதை தயார் செய்ய சிறிது நேரம் ஆகும். தலைமை சமையல்காரரான கடவுளால் மட்டுமே தயாரிக்க முடியும். பொறுமையாக நம் கடமைகளை சரிவர செய்து நாம் காத்திருந்துதான் ஆக வேண்டும். அந்த உணவு வரும்போது நம்மை கேலி செய்தவர்கள் வாயடைத்து போய்விடுவார்கள். ஆசீர்வதிக்கப்பட்ட உங்கள் நாளை அப்போது அனுபவிக்கலாம். நமக்கு வர வேண்டியது நமக்கு வந்தே தீரும். யாராலும் தடுக்க முடியாது.